GOAT படத்துக்கு நாளுக்கு நாள் ஹைப் ஏறிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் ட்ரைலரோ டீசரோ விட்டால் தான்ப்பா எங்களுக்கு நிம்மதியாக இருக்கும், அது எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சும்மா ஒரு கிளிம்ஸ் வீடியோ மாதிரி விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. அண்ட் இப்போ தேர்ட் சிங்கிள் வர்றாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரைலரோ டீசரோ விட்டு வரக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான நியூஸ் வைரல் ஆகிட்டு இருக்குது. நம்ம thalapathyvijay GOAT படத்தை பார்த்துட்டு வராமா. என்னடா சொல்கிற அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆமாங்க, thalapathyvijay first half மட்டும் பார்த்துருக்கிறாமா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு எந்திரிச்சு நின்று வெங்கட் பிரபுக்கு வாழ்த்து சொன்னதாகவும் வெங்கட் பிரபு அப்போ தான் பெருமூச்சு விட்டதாகவும் சொல்கிறாங்க. இதை நான் சொல்லுங்க, பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா விஸ்மி அவர் சொல்லிக்கிறாரு. அண்ட் கண்டிப்பாக இது வேறு லெவல் வெறித்தனமான சம்பவமாக தான் இருக்க போகுது இந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் கண்டிப்பாக எதிர்பார்த்த தாண்டி தான் ஹைப்பில் இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அண்ட் வெங்கட் பிரபு கிட்ட விஜய் சொன்னது ஒரே வார்த்தை தானம்மா. அண்ட் எல்லாருமே எதிர்பார்த்துருக்காங்க, என் ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்த தாண்டி தான் இந்த படம் இருக்கணும், உன் மேலே நம்பிக்கை வைக்கிற கடைசி வரைக்கும் காப்பாத்திரியாயோ வெங்கட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாராம்மா. ஸோ நீங்கள் எத்தனை பேர் ஈகலாக வெயிட் பண்ணுறீங்க, நீங்கள் எத்தனை பேர் ஈகலாக ட்ரைலரோ ட்ரீசருக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு தளபதி ஃபேன்ஸாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.